ஜோதிடம் தெரியணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லாத இது ஒரு தனி சூட்சும முறை தான் பஞ்சபக்ஷி ஆரூடம். அதே போல ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, ஒரு நகை வாங்கியிருப்பாங்க, ஒரு நல்ல நேரம் நினைச்சு வாங்கியிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தா யாராவது ஒருத்தர் அதுல ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, இவங்களுக்கு குழப்பமாயிடும். நேரடியா மறைமுகமான எதிரிகள்னு நமக்கு நிறைய இருக்காங்க. அவங்க எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு தடைகள் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிலிருந்து நாம் நம்மை எப்படி தற்காத்துக்கிறது? அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 5 நட்சத்திரங்கள் கோழியினுடையது. நமக்கான பக்ஷியை தெரிந்து கொண்டு அந்த பக்ஷியினுடைய பலகாலங்களை தெரிஞ்சிட்டுன்னா பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான, உங்களுக்கு தெரிந்த ஆனா முழுமையா தெரியாத ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறேன். பாருங்க, இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் காமனா ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா என்னங்க எதிர்பார்ப்பாங்க? சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், வாழ்க்கைய ரசிச்சு வாழணும். ஆனா பொருளாதாரத்தோடு, சமுதாயத்தில் அந்தஸ்தோடு, சொத்துக்களோடு, இப்படிதானே ஆசைப்படுவோம். எல்லாருக்கும் இந்த ஆசை காமன் தானே. ஆனா நடைமுறையில எல்லாருக்கும் அது சாத்தியமாகுதா? அதை ஏங்க கேக்குறீங்க? 1008 பிரச்சனை. டெய்லி ஆஃபீஸ் போனா நொய்யி நொய்யுங்கிறாங்க, வீட்டுக்கு வந்தா நையி நையுங்கிறாங்க. இந்த நொய் நொய்க்கும் நை நைக்கும் இடையில நான் படுற பாடு மத்தளத்துக்கு அடிங்கிற மாதிரி நானும் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எத்தனை பேத்துக்கு புலம்பல். வீட்டில் வந்தா ஒய்ஃப் அடிக்கிறான், அங்கே போனால் பாஸ் அடிக்கிறாரு, வெளில போனால் இப்போ பஸ்காரன் அடிக்கிறான், ஆட்டோக்காரன் அடிக்கிறான்னு எவ்வளோ ப்ராப்ளம். இதிலிருந்து நான் எப்படிங்க நிம்மதியாக வாழ்றது அப்படின்னு தானே கேட்குறீங்க. பாருங்க, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சும்மா சாதாரண ஆட்கள் எல்லாம் கிடையாது. அது நமக்கே தெரியும். எவ்வளவு விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள் நேரடியா, மறைமுகமா, சூட்சமமா எவ்வளவோ முறைகள் கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்களா? சரி, அதுல ரொம்ப ரொம்ப அழகா, ரொம்ப எளிமையா, ஆனா ரொம்ப சூட்சமமா இருக்கிற ஒரு முறை தான் பஞ்சபக்ஷி ஆரூடம். தெரிஞ்சு தெரியாதது இந்த விஷயம்தான். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பக்ஷி ஆரூடம்னு ஒன்று இருக்கிறது தெரியும். ஆனா அது சாதாரணமா ஒரு புக்கை வச்சுட்டு அதுல வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு பட்சியோட பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆரூட பலன் பார்ப்பாங்க. அதுதான் நிறைய பேர்த்துக்கு தெரியும். இது வந்து அந்த மாதிரி இல்லைங்க. இது ரொம்ப சூட்சும கணக்கு, சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கணக்கு. இது வந்து புராணத்துல எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் பார்வதி தேவிக்கு சொல்லி, பார்வதி தேவி வந்து அகத்தியருக்கு சொல்லி, அவங்க வந்து சித்தர்களுக்கு சொல்லி வந்ததா புராண கதைகள் உண்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபக்ஷி அப்படிங்கிறது ஏதோ ஜோதிடம் சம்பந்தப்பட்டதா இருக்கே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இல்லை இல்லைங்க.
அதாவது இதுக்கு நட்சத்திரங்கள் அதுதான் ரொம்ப மெயினாக வேணும். நட்சத்திரங்கள் இல்லாமலும் பெயரை வைத்தும் இந்த கணக்கை வந்து நம்ம வாழ்க்கை கணக்கை நம்ம பண்ணிக்க முடியும். ஜோதிடம் தெரியணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லாத இது ஒரு தனி சூட்சும முறை தான் பஞ்சபக்ஷி ஆரூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரிங்க, இது என்ன பலன், இது என்ன கொடுக்கும், ஏன்னா புதுசா இருக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நம்முடைய உலகத்துல, இந்த உலகத்துல எந்த ஒரு ஜீவன் பிறந்தாலும் 27 நட்சத்திரங்களுக்குள் அடக்கம். அந்த ஜீவன் 27 நட்சத்திரத்துக்குள்ள வந்துரும் இல்லைங்களா? இந்த 27 நட்சத்திரங்களை 5 பறவைகளுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பறவைகள் பலமா இருக்கிற காலம், பலவீனமா இருக்கிற காலம், ரொம்ப சமரசமா சமமா இருக்கிற காலம், இந்த மாதிரி ஒரு நாளில் இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை எப்பப்பெல்லாம் பலமா இருக்கும் பலவீனமா இருக்கும் அப்படின்னு பகுத்து பிரித்து அந்தந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்தந்த காலம் இயல்பாகவே பலமா இருக்கும். இந்த கணக்கு நமக்கு தெரிந்தால் அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை திருப்தியா அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். இந்த பலனத்தை இது கொடுக்குது. Okay, right. இப்ப பாருங்க, நம்ம கிட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். இப்போ திருமணம் முதல் விஷயமா எடுத்துக்கிறேன். திருமணத்துல என்ன ஒரு விஷயம்னா, நான் வந்து காதலிக்கிறேன், ஆனா எங்களுக்குள்ள நிறைய தகராறுகள் வருது. நான் சொல்றது அவங்களுக்கு புரியல, அவங்க சொல்றது எனக்கு புரியல, இது கல்யாணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது தெரியல, எப்படி புரிதலை வளர்த்துக்கிறதுன்னு புரியலையேன்னு காதலர்களுடைய பிரச்சனை. திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி எடுத்துட்டீங்கன்னா, நான் சொல்றது என் மாமியாருக்கும் புரியல, என் மாமனாருக்கும் புரியல, வீட்டுக்காருக்கும் புரியல, என் குழந்தைக்கும் புரியல. ரெண்டாவது பேசினாலே ஆர்கியூமெண்ட் வருது, ஈகோ வருது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக வருதுன்னு இந்த கணவன் மனைவி உறவு சிக்கல்கள். அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் எப்படிங்க இருந்தாங்க? அப்பெல்லாம் வந்து பாருங்க, ஏன் பாட்டி தாத்தாவே எடுத்துக்கோங்களேன். நம்முடைய பாட்டி வந்து சொல்லுவாங்க, கரெக்டாக நேரம் பார்த்து தாத்தாட்ட பேசுவாங்க. நம்மளுடைய அப்பாக்களெல்லாம் கதை சொல்லியிருப்பாங்க, எப்பா எனக்கு ஒரு நோட்டு வேணும்னா கூட நான் எங்கள் அம்மாட்ட சொல்லி, எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட சொல்லி தான் நோட்டு வரும் அப்படின்னு. அப்போ பாட்டிக்கு ஒரு முறை தெரிஞ்சிருக்கு, தாத்தா கிட்ட எப்ப பேசுனா தாத்தா அந்த விஷயத்தை பண்ணி கொடுப்பார் அப்படின்னு தெரியும். இதே தாத்தாக்களெல்லாம் வந்து பாருங்க, ஏதாவது ஒரு முக்கியமான அப்பாக்கள் தாத்தா எல்லாமே ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும், ஒரு ஊர் தலைவரை போய் பார்க்கணும், கவர்மெண்ட்ல ஒரு அதிகாரியை போய் பார்க்கணும் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சு டக்குன்னு கிளம்ப மாட்டாங்க. இருப்பா இருப்பா காலை நேரத்தில் வேலையா இருப்பாங்க. ஒரு 11 மணிக்கு போது போய் பேசினோம்னா அப்போ அந்த நல்ல மூட்ல இருப்பார், அப்போ போய் பேசினா காரியம் சாதிச்சுக்கணும்.
இப்படி எத்தனை பேர்த்துக்கிட்ட நம்ம கேட்டிருப்போம். அப்போ இடம் பொருள் ஏவல் பார்த்து நம்முடைய முன்னோர்கள் தன்னுடைய காரியங்களை தனக்கு மேலாக இருப்பவர்களிடம் பேசி வாங்கிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இதுல இந்த பஞ்சபக்ஷ இதுல நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, நம்முடைய மேலதிகாரி, நம்முடைய உறவுகள், இவங்க கிட்ட எப்போ எந்த மாதிரி எந்த நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை முன்வைக்கும் பொழுது நமக்கு அது சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். இப்போ சில பேர் அதிகமாக இப்போ எங்கிட்டே வந்து ஜாதகம் பார்க்கும்போது கேட்குறது என்னன்னா, மேடம் நாங்கள் வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோம், அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து எல்லாம் குறித்து கொடுத்தாங்க, நாங்கள் எல்லாம் கிரகப்பிரவேசம் முடிஞ்சிருச்சு, ஆனால் இப்போ இன்னொரு ஜோதிடர் சொல்கிறாரு இந்த நேரம் வந்து சரியில்லை, இந்த நேரத்தில் போய் நீங்கள் எப்படி பண்ணுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க, எனக்கு ஒரே நெருடலாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதே போல் ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, ஒரு நகை வாங்கியிருப்பாங்க, ஒரு நல்ல நேரம்னு நினச்சி வாங்கியிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தா யாராவது ஒருத்தர் அதில் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, இவங்களுக்கு குழப்பமாயிடும். இப்போ கார் வந்துருச்சுங்க, ஆனால் அதை நிம்மதியாக அந்த காரில் உட்காந்து போகிறதுல குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. இது சரியா, இது தப்பா, நம்ம தப்பான நேரத்தில் வாங்கிட்டோமே, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, இந்த வீட்டுக்கு இந்த நேரத்தில் வந்துட்டோமே, கல்யாணத்தை இந்த மாதிரி நேரத்தில் வச்சுட்டோமே, இப்படியெல்லாம் யோசிக்கிறோம் இல்லைங்களா? நமக்கே இது பார்க்க தெரிஞ்சா இந்த குழப்பங்கள் நமக்கு தேவையா? தேவையில்லை இல்லையா? நாமே பார்த்து நாமே ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த காரியங்களை பண்ணும்போது நமக்கு நிறைவாக இருக்கும். யார் வந்து குழப்புனாலும் இல்லை இல்லை, அந்த நேரம் எனக்கு சரியான நேரம் அப்படின்னு நம்ம வந்து கரெக்டாக திடமாக தெளிவாக இருப்போமா? அப்போ எப்படி இருப்போம்? நிம்மதியாக இருப்போம். அதே மாதிரி ஒரு இன்டர்வியூ வந்த நேரத்தை நம்ம நாளைய நேரத்தையும் நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணுற நேரத்தை நாம் தேர்ந்தெடுக்கலாம் இல்லைங்களா? அந்த நேரம் நாம் ரொம்ப திடமாக நம்ம தெளிவாக இருந்தோம் அப்படின்னா அப்ளை பண்ணுற விஷயங்களையும் நம்ம கொடுக்குற கண்டென்ட் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ அதை அங்கே போகும்போது நம்ம மேலான ஒரு ஒப்பீனியன், நல்ல ஒப்பீனியன் இருக்கும். ஸோ இது மூலியமாக நம்ம இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகிக்கலாம். இந்த மாதிரி அந்த சரியான காலத்தை நாமே தேர்வு செய்து கொள்வது, கணக்குகள் இல்லாமல் மிக மிக எளிமையான முறையில் தேர்வு செய்து கொள்வதற்கு, நம்முடைய உறவுகளோடு இருக்கக்கூடிய இந்த பிணக்குகள் இல்லாமல் அதை வந்து ஸ்மூத்தாக, அதாவது ரொம்ப தெளிவாக அந்த உறவை நாம் வந்து மேம்படுத்தி கொள்வதற்கும், நாம் வேலை பார்க்கின்ற இடத்தில் நாம் நிம்மதியாக வேலை பார்க்கணும், நம்மளுடைய வளர்ச்சியை நோக்கி போயணும்னா அதுக்கு இருக்கக்கூடிய தடைகளை உடைத்தல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மறைமுகமான எதிரிகள்னு நமக்கு நிறையா இருக்காங்க. அவங்க எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு தடைகள் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிலிருந்து நாம் நம்மை எப்படி தற்காத்துக்கிறது, யார்கிட்டையும் கேட்காம நாமளே நம்மளை தற்காத்துக்கணும். அவ்வளவு விஷயங்களை உள் வைத்திருப்பது தான் இந்த பஞ்சபட்சி முறை அப்படிங்கிறது.
இதை படிக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லைங்க. இது மிக மிக எளிமையான ஒரு முறை தான். நம்ம படிக்கிற அல்ஜீப்ராவும் நம்ம படிக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை விட இது பல மடங்கு எளிமையானது. இதை தாராளமாக கற்றுக்கலாம். நன்கு பஞ்சபட்சி பார்க்க தெரிந்தவர்களிடம் இந்த கணக்கு முறை, அதாவது இந்த பலன் பார்க்கிற முறையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நாம் மற்றவர்களை தேடி செல்லாமல் நம் வாழ்க்கையை நாமே விடைகளை தேர்ந்தெடுத்து சரியான நேரங்களில் அதை அப்ளை பண்ணிட்டு நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வாய்ப்புகளாக மாற்றி நாம் அதன் மூலியமா ஜெயிக்க முடியும். இப்போ எனக்கு என்னோட நட்சத்திரம் தெரியும், ஆனால் நான் என்ன பட்சிங்கிறது எனக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு அப்படின்னா பாருங்க, நான் எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்த பட்சிக்கு அப்படின்னு சொல்றேன். உங்களுடைய பட்சியை நீங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பஞ்சபட்சி நல்லா பார்க்க தெரிந்தவங்க கிட்ட நீங்க உங்க பட்சி பலமான காலம் பலவீன காலங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்களே கத்துக்கிறதுனா கூட நல்ல ஆட்களிடம் கற்றுக்கொள்ளலாம். இப்போ நட்சத்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம். இந்த 5 நட்சத்திரங்களுக்கான பறவை வல்லூரு. வல்லூரு அப்படிங்கிறது கழுகினுடைய ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பறவை தான் அது. அதுக்கப்புறம் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். இந்த 6 நட்சத்திரங்களும் ஆந்தையினுடையது. அதுக்கப்புறம் உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த 5 நட்சத்திரங்களும் காகத்தினுடையது. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 5 நட்சத்திரங்கள் கோழியினுடையது. இது சேவல்னு ஒரு இடத்துல சொல்லுவாங்க. சேவல், கோழி ரெண்டுல எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 6 நட்சத்திரங்களும் மயிலினுடையது. இப்படி 27 நட்சத்திரங்களை 5 பறவைகளுக்கு பிரிச்சு கொடுத்திருக்காங்க. நமக்கான பக்ஷியை தெரிந்து கொண்டு அந்த பக்ஷியினுடைய பலக்காலங்களை தெரிஞ்சிட்டுன்னா நம்ம இந்த வாழ்க்கையை ரசித்து நிறைவாக முழுமையாக அகத்திலும் புறத்திலும் வெற்றியோடு வாழ முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.